உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. நம் கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நல்வழியில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் PK. Sekarbabu அவர்களின் ஆலோசனையின்படி சென்னை சேத்துப்பட்டு டோபிகனா அருகில் ஸ்கூல் ரோட்டில் இன்று தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவை எழும்பூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் அண்ணன் வி. சுதாகர் அவர்கள் முன்னிலையில் திரு எல். சுந்தரராஜன் MC 108 ஆ வட்டச் செயலாளர் சென்னை பெருநகர நிலைக்குழு கணக்கு உறுப்பினர் அவர்களின் தலைமையில் கோடைக்கால வெயிலை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இளநீர், கிர்னி பழம், நுங்கு, வெள்ளரிக்காய், பால் சர்பத், மோர், மாம்பழச்சாறு வழங்கினார்கள். இந்நிகழ்வில் KSM நாதன் தலைமை செயற்குழு உறுப்பினர், நிர்மலா தேவி தலைமை பொதுக்குழு உறுப்பினர், வட்டக்கழக நிர்வாகிகள் கு. ஜிம்போ, மு. குறளரசன், CD. Suresh, MS அப்பேன், தா. மகேஸ்வரன், KNR. Nakkheeran, C. Arun, பகுதி பிரதிநிதிகள் தா. பிரதீப், ஜே. நவீன், கிருஷ்ண, பெ. சதீஷ், சுரா நக்கீரன், முனிவேல் BA மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள், அணியின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பாக முகவர்கள், மகளிர்கள், இளைஞர்கள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், பாட்டுகள் புனைவோர், பைந்தமிழ் கவிஞர், பகுத்தறிவாளர் யாவரும் வாழ ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். தென்னகம் மீது சூழ்ந்தி.